கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவலில் அடுத்த வாரத்துக்கான செம பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா ஓடி போய் பார்க்குறாங்க. பார்த்தா வந்து இங்கே மாப்பிள்ளை மகேஷை காணும்னு ஓடி வந்து சாமுண்டேஸ்வரி கிட்டேயும் எல்லார் முன்னாடியும் வந்து மணமேடையில் வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க நீ, என்னால் நம்பவே முடியல, மாப்பிள்ளையை வந்து உன்னால் பார்த்துக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி எதுவுமே தெரியாமல் வந்து இந்த பக்கம் மாயா கிட்ட கேள்வி கேட்குறாங்க. மாயாவால் பதிலும் மெல்லவும் முடியாமல் பதிலும் சொல்ல முடியாமல் எனக்கு என்னமோ வந்து இவங்க தான் வந்து அழைச்சிட்டு போயிருப்பாங்களோ, ஒரு வேளை வந்து மகேஷ் வந்து அவங்க பொண்ணுக்கு தாலி கட்டக்கூடாதுன்னு சந்தேகத்தோடு கேட்குறப்ப அந்த சமயத்தில் தான் நீங்கள் யாரும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மணமேடையிலேருந்து இந்த பக்கம் ரேவதியிலேருந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் நாடகம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி செம மாஸ்டர் பிளான் போடுறாங்க. உடனே சிவனாண்டியை கூப்பிட்டு வந்து சத்தம் போடுறாங்க இந்த மாதிரி, ஏ சிவனாண்டி, உன் மேலே வந்து தான் எனக்கு முழு சந்தேகமும் இருக்குது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என் பொண்ணு கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு நீ வந்து திட்டம் போடுறதெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன பேசுகிற நீ, தேவையில்லாமல் வந்து என் மேலே பழிய போடாத, இங்கே பாரு நான் எதுவும் செய்யலை சாமுண்டேஸ்வரி, நீ மாட்டுக்கு வந்து எதுக்கு எடுத்தாலும் என் மேலே வந்து பழிய போட்டுட்டு நீ வந்து சுலபமாக தப்பிச்சுக்கலான்னு நினைக்கிறியா, நீ ஏதாவது திட்டம் போட்டிருக்கிறதுக்கெல்லாம் வந்து நான் பொறுப்பாக முடியாது அப்படின்னு உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து கண்ணா பண்ணான்னு வந்து சிவனாண்டியை வந்து திட்டுறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் ரேவதி வந்து, அம்மா எனக்கு தெரியும் யார் வந்து மகேஷை அழைச்சிட்டு போயிருப்பார் அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு தெரியுமா, தெரிஞ்சால் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே அந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி, ஆஹா நம்ம வந்து அழைச்சிட்டு போன விஷயம் எப்படியோ வந்து நம்ம பொண்ணுக்கு வந்து ரேவதிக்கு தெரிஞ்சிருக்குமோ, அப்படி தெரிஞ்சிட்டா நம்ம திட்டம் எல்லாமே பாழாக போயிடுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான், அம்மா அது வேறு யாரும் கிடையாது, இதோ இங்கே இருக்காங்கல்ல இந்த நம்ம வந்து ராஜா தான் அழைச்சிட்டு போயிருக்கான், என்னால் உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே ராஜா வந்து கார்த்தியை ஆச்சரியத்தோட அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது, சம்மந்தமே இல்லாமல் வந்து ரேவதி எதுக்காக நம்ம மேலே வந்து பழிய போடுறா, இங்கே பாருங்கள் நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை ரேவதி, முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறப்ப, உன்னை பற்றின எல்லா விஷயமும் எனக்கு நல்லாவே தெரியும், நீ ஆரம்பத்துலேருந்தே வந்து மாயா வந்து சொல்லியிருக்காங்க என்கிட்ட, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக நீ வந்து பொய் மேலே பொய் சொல்லி ஒவ்வொரு விஷயமா நீ நிரூபிக்கிறதுக்காக தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, முதல்ல வந்து மகேஷ் மாயா மேலே வந்து பழியை தூக்கி போட்ட, ஆனால் அப்படி இருந்தும் நான் வந்து நம்பாத உன்னால் நிரூபிக்க முடியல, அங்கே மல்லிகா அவங்களும் வந்து உனக்கு சாதகமாக சொல்லாமல் வந்து மாற்றிட்டாங்க, அப்படி இருக்கிறப்ப நீ இப்போ வந்து மகேஷை அழைச்சிட்டு போய் நீ வந்து மறைச்சி வச்சுருந்தேன்னு என்னால் உறுதியாக நம்ப முடியும். அந்த சமயத்தில் என் அம்மா மனசை மாற்றி நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கலான்னு நீ திட்டம் போட்டுட்ருக்க, அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ராஜராஜன் வந்து சத்தம் போடுறாங்க, ரேவதி முதல்ல கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காத, அவர் ஒன்றும் அப்படிப்பட்டவர் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு தெரியும்ப்பா, நீங்கள் எப்போவுமே வந்து இவருக்கு ஆதரவாக தான் பேசுகிறீங்க, அதெல்லாம் முடியாது அப்படின்னோடனே, எப்போவும் நீங்கள் வந்து இப்படி பேச மாட்டீங்க, இப்போ எதுக்காக இப்படி பேசுகிறீங்க? இங்கே பாருமா, அவன் வந்து அத்தனை தடவை நம்ம குடும்பத்து வாழ்க்கையை வந்து காப்பாற்றிருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப சாமுண்டீஸ்வரி பார்க்குறாங்க. என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, அப்போ எப்படி நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்னு கண்ணுலேயே வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கேட்டோன்னே, இங்கே பாரு ரேவதி, தேவையில்லாமல் வந்து ராஜாவை வந்து தப்பாக பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, முதல்ல நிறுத்து. உனக்கு என்ன, நீ மகேஷனை வந்து காணுன்னா அதோட நிப்பாட்டிக்கணும், அதை மேலே வந்து தேவையில்லாமல் பாசம் இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டு இந்த பக்கம் இவனை வந்து அவமானப்படுத்துறது தப்புமா. அவன் ஒவ்வொரு தடவையும் நம்ம குடும்பத்துக்காக செஞ்சதெல்லாம் யோசிச்சுப்பாரு அப்படிங்கிறப்ப, அம்மா எனக்கு நீ என்ன யோசிக்கிறேன்னு கூட தெரியுமா அப்படின்னு சத்தம் போடுறான். என்ன பேசுகிற ரேவதி அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சந்திரகலாவும் சிவனாண்டியும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, ரேவதி மனசை நல்லா இந்த மாயா வந்து மாற்றி வச்சிருக்கா, எப்படியும் வந்து அவள் அம்மா பேச்சை வந்து எதிர்த்து பேசுகிறாளே, அது வரையே நம்ம வெற்றி தான், மற்றது எல்லாத்தையும் நம்ம பார்த்துப்போம், முதல்ல நம்ம இந்த மகேஷை கண்டுபிடிப்போங்கிறாங்க. அதோட.